ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காட்டுக்கு தான் வந்திருந்தேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செல்லு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வவ்வால் இருக்குது. ஆக்சுவலி அந்த வவ்வால் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் கேட்ச் ஆகலன்னு நினைக்கிறேன். ஆனால் சவுண்ட் மட்டும் கேட்கும். சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு வரவு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு செடி காட்டுறோன்னு பாருங்கள். அப்புறம் வந்து செடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுண்டைக்காய் செடி. சரிவா, இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதான், பாடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். எப்பவுமே சாப்பிட்டாக்கா மாதத்தில் ஒரு வாட்டியாவது சாப்பிட்டா கொஞ்சம் கசக்கும், ஆனாலே நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு. சரிவா, இப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காட்டுக்கு தான் வந்திருக்கேன். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குலேயே ஒரு சேனல் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் 250 கூட இல்லை, கம்மியாகவே இருக்குது. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்படி போனால் அந்த லாஸ்ட்டில் ஆறு இருக்கும், தண்ணி ஓடும் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் ரொம்ப லாங்கில் இருக்குது. இப்போ இவ்வளோ தொலைவு வந்தேன், வீட்டிலேருந்து ஃபோன் வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் என்னமோ வழி வேறு ஏற்பட்டு தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, சரி போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இவ்வளோ தொலைவுக்கு வந்துட்டு சரி அங்கே போகாமல் போனால் என்ன பண்ணுறது, வீட்டில் யார் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஓகே கைஸ், இது கொஞ்சம் லாங் வீடியோ ஆயிடுச்சுன்னா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். இதான் அத்திப்பழம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிடுங்கி காட்டுறேன் இருங்க. இதுதான் அத்திப்பழம். இது வந்து அத்திப்பழம்னா குரங்கு வந்து சாப்பிட்டு நிறையா வாட்டி இதெல்லாம் குரங்கே சாப்பிட்றோம். நாமளும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து பழுத்தா தான் நல்லாயிருக்கும். இப்படியே சாப்பிட்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு இதாக இருக்கும். பழுத்து பின்னாடி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இது வந்து. சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு வரதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக்கை போட்டு போங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம வந்து இது நமக்கு தேவைப்படாது, ஏன்னா வெறும் காய் தான். இப்போது பழுத்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சரிவா, ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது பார்ட் 1 பார்ட் 2 போகலாம்.